சொல்லுங்கள் சார், உங்கள் நேம் என்ன?
Sir Vijayakumar sir.
Vijayakumar. எந்த மாவட்டம்?
Thanjavur sir.
Thanjavur. Okay okay. சொல்லுங்கள் மிஸ்டர் விஜயகுமார், என்ன மருந்து வாங்குனீங்க?
ஆ சார். அது ஃபைல் க்யூர்னு ஒரு medicine sir.
Piles cure. Ah, okay
ஆமாம் சார். மூணு டப்பா கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு மெடிசன். ஒரு வாரத்துலேயே நல்லா இருந்துச்சு மெடிசன்.
okay okay.
Motion ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு, இதானுச்சு.
ம்.
கால் பாதம் மட்டும் கொஞ்சம் வலி இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் அது எதனால் வலி இருக்குன்னு அப்புறம் மெடிக்கல் செக்கப் பண்ணேன். சுகர் எதுவும் இருக்கான்னு, சுகர் இல்லை.
ம்.
அப்புறம் இந்த மெடிசன் நேற்று இன்னைக்கு நிறுத்தினேன், கால் வலி இல்லை இப்போ.
பரவாயில்ல.
அதனால் இது கொஞ்சம் அதை மருந்து ஆ மருந்து வேலை செய்யுது சார்.
மருந்து வேலை செய்யுதா?
மருந்து நல்லாயிருக்கு, அதெல்லாம் நல்லாயிருக்கு.
ஓகே. ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள்ன்றது ஒரு மண்டலங்க.
ஒரு வாரத்துலேயே நல்ல ரிசல்ட்டு தான். ஆ சரிங்க சார்.
இந்த ஒரு மண்டலங்கிறது ஒரு மண்டலத்துலேயே க்யூர் ஆகாது, ஆனால் மாற்றம் ஏற்படும்.
ஆ மாற்றம் ஏற்பட்டுருச்சு சார்.
மாற்றம் ஏற்படும்.
ம்.
ஒரு நாலஞ்சு மண்டலம் கூட ஆகும், ஆனால் நிரந்தர குணமாகும்.
ஆ சார். ஆ ஆ இல்லை நல்லாயிருக்கு சார், நல்லாயிருக்கு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மருந்து மட்டும் இல்லை, இப்போ பைல்ஸுடைய அந்த வீரியம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், கொஞ்சம் இதாக இருக்குது.
இல்லை இல்லை நீங்கள் தான் சொல்லுங்கள், உங்கள் வாயாலே சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லாயிருக்கு சார். இப்போ அந்த வீ இது வந்து அதாவது வாயு நல்லா போகுது சார். ஒன்றும் வாயு நல்லா ஆ கேஸ் நல்லா போகுது.
கேஸ் நல்லா. ம் ம்
வயிறு வெ வெயிட்டாக இருக்கிறது வெயிட் லெஸ்ஸாக இருக்குது, வெயிட்டில் குறைவாக இருக்குது.
ம்
மோஷன் போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக போகுது. முன்னாடி வந்து போகாது, ரெண்டு நாளுக்கு ஒருக்கா போகும்.
ஆ ம்.
இப்போ டெய்லியும் போகுது. சாப்பிட்டேன்னா டெய்லியும் போயிடும்.
ரத்தப்போக்கு மாதிரி இருந்ததா?
ஆமாம் சார், ரத்தப்போக்கு மாதிரி இருந்தது.
அது இப்போ எப்படி இருக்கு?
அது க்யூர் ஆச்சு. அது இல்லை இப்போ, அது இல்லை, ஒரு வாரத்தில் ஆ அது இல்லை, சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு. ஆ,
ரத்தம் இல்லை இப்போ.
வெரி குட் வெரி குட். உணவு முறையெல்லாம் நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆமாம், உணவு முறையில் நீங்கள் சாதாரண தயிர் இது மோர் மோர் சாப்பிட்றேன் சார்.
இல்லை, சொன்னது ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், அது கரெக்டாக ஆகிடுங்க.
இளநீ சாப்பிட்றேன். ஆமாம், இளநீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கண்டினியூவாக இளநீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ம் ம்.
அது நான் இது ம மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தேனில் குழப்பி அந்த இதில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. வெரி குட் வெரி குட்.
நல் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப thanks சொன்னதுக்கு.
ஆனால் ஆ ரொம்ப நன்றி சார், நன்றி.